நீங்கள்லாம் பிறந்து வளர்ந்து வாழ்க்கையில் சில விஷயங்களை அனுபவிக்க போகும்போது மன அழுத்தத்துக்கு ஆளாவீங்க.
ம்.
நாங்கள்லாம் கருவுலேயே மன அழுத்தத்துக்கு ஆளான ஆட்கள் யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல கடகராசிக்காரர்கள் இருப்பார்கள். கடகத்திலே குரு வந்து உச்சம் பெறுவதால் ஒரு தெய்வீக குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் தாய்க்கு ஏற்படும்.
ஏற்படும்.
கடகராசியில ஒருத்தர் பிறக்கும் பொழுது மற்ற சொந்த பந்தங்கள் இவங்கள்ட்ட எல்லாம் இவங்க ஒரு அன்புக்காக எப்பயுமே ஏங்கக்கூடிய ஒரு ராசி கடகராசி. ஆனா இவர்கள் வைக்கக்கூடிய அன்பு எப்பயுமே பாருங்க ஒன் சைடாவே போகுது. மரியாதை அக்கறையோடு கடகம் வேலை பார்த்தாலும் கூட பெரிய மனிதர்களால் ஏற்படக்கூடிய ஏமாற்றத்தையும் அவமானத்தையும் கடகத்தினாலே தாங்கிக் கொள்ள முடியாமல் வேலை பார்க்கும் இடத்திலே ஒரு மன அழுத்தத்திற்கு கடகம் ஆளாகிறது. கடகத்திலே பிறந்தவர்கள் தன் தொழிலிலே எந்த தொழில் கொடுத்தாலும் அந்த தொழிலிலே ஒரு உச்சத்தை தொட்டு விடுறார். ஐஸ்வர்யம் குறைந்தால் கூட கடகராசிக்காரர்கள் வறுமையிலும் வாழ தெரியும். தன்னுடைய அழகு குறைந்தால் அவர்களுக்கு வாழ தெரியாது.
ம்.
ஆணாக இருந்தா எனக்கு அழகா இருக்கணும், தெளிவா இருக்கணும், தேஜஸா இருக்கணும்.
ம்.
இப்ப நல்ல வரன்கள் எல்லாம் வரும்போது கடகம் எதிர்காலத்துல நான் நல்லா வந்ததுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன்னு தள்ளி வச்சுட்டு தாங்கூட படித்த பிள்ளையாம் பேரம்பேத்தி எடுத்ததுக்கு அப்புறம் தனக்கான வாழ்க்கையை அமைச்சிக்க முடியாம ரெண்டும் கெட்டான ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாக வேண்டிய நிர்பந்தத்தை அந்த சுக்கிரன் பார்த்து விட்டு போயிட்டார்.
ம்.
பொது இடத்துல எங்க மனைவி கேட்டுருவாங்களோ, எங்க உங்க குழந்தை கேட்டுருவாங்களோ, எங்க உங்க குடும்பம் கேட்டுருவாங்களோ.
நேயர்களுக்கு வணக்கம். மன அழுத்தம் பத்தின சீரீஸ் வந்து நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். மிதுன ராசி வந்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக கடக ராசி. கடக ராசியில பிறந்தவங்க இவங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாறாங்க, இவங்க மன அழுத்தத்துக்கு யாரெல்லாம் காரணமா இருப்பாங்க அப்படின்னு நம்ம விளக்கமா தெரிஞ்சுக்க போறோம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
மன நிம்மதி இருக்கோ இல்லையோ, ஆனா மன அழுத்தம் எல்லாருக்குமே இருக்கு. பொதுவா எனக்கு தெரிஞ்ச ஒரு 12 ராசிக்காரவங்களுக்குமே மன அழுத்தம் இருக்கும். ஆனா அதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத தான் நம்ம பேசிட்டு இருக்கோம் சார். இப்போ கடக ராசி இவங்க மன அழுத்தத்துக்கு யார் காரணமா இருக்காங்க?
நிச்சயமா மனசு அப்படின்னு சொல்லும்போதே சந்திரனை தள்ளி வச்சுட்டு மனசை பார்க்க முடியாது.
ம்.
ஜோதிட சாஸ்திரத்திலே வேத ஜோதிடத்திலே சந்திரனுக்கு மனோகாரகன் என்று ஒரு பேர் இருக்கு.
ம்.
இந்த சந்திர பகவான் அதனாலதான் சொல்லுவான், சந்திராஷ்டம நாளில் கூட மனம் வந்து ஒரே பதட்டமா இருக்கிறது, எடுத்த காரியங்கள் எல்லாம் ஒரு மாதிரி தடுமாறுறது, குழப்பத்திற்கு ஆட்படுறது, நிதானம் இழந்து போறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சந்திரன் 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கும், ஜென்ம ராசிக்கு 8ல சஞ்சரிக்கும் போது அந்த சந்திராஷ்டம நாளில் குழப்பம் வருதுன்னு சொல்றோம். அப்ப கடக ராசி சந்திரனை அம்சமாக பெற்ற ராசி. பாருங்க, நீங்கெல்லாம் பிறந்து வளர்ந்து வாழ்க்கையில சில விஷயங்களை அனுபவிக்க போகும்போது மன அழுத்தத்துக்கு ஆளாவீங்க.
ம்.
நாங்கெல்லாம் கருவுலேயே மன அழுத்தத்துக்கு ஆளான ஆட்கள் யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல கடகராசிக்காரர்கள் இருப்பார்கள். ஏன் அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு மன அழுத்தம் வாழ்க்கையில படக்கூடிய துன்பங்களால கஷ்டங்களால மட்டும் இல்லை, ஜனனத்திலேயே இருந்திருக்கு அப்படிங்கிறது இதனுடைய அமைப்பு.
இல்ல. ம். ம்.
எப்படின்னு பார்க்கும்போது கடகம் தாய்மையினுடைய ராசி, சந்திரன் தாய்மைக்கான கிரகம், தாயை குறிகாட்டக்கூடிய கிரகம்.
காலச்சக்கரம் என்ற மேசத்திற்கு 4வது ராசி.
ம் ம்
4ஆம் இடம் அப்படிங்கிறதே மாதுர் ஸ்தானம், தாயினுடைய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம். கடகத்துல ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொன்னா அது பூச நட்சத்திரத்திலேயோ ஆயில்ய நட்சத்திரத்திலேயோ புனர்பூச நட்சத்திரத்திலேயோ எதுவா வேணாலும் இருக்கலாம். பிறக்க போகுது அப்படின்னு சொன்னா அந்த தாய்க்கு அந்த குடும்பம்லாம் சேர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு அழுத்தம் இருக்கு பாருங்க. அவங்க வந்து அந்த குழந்தை நல்லா ஆரோக்கியமா பிறக்கணும், ஆயுளோட பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தாய் வந்து தனக்கு ஏற்படக்கூடிய எல்லா உபாதைகளையும் சந்திச்சுக்கிட்டு கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, கந்த குரு கவசம் படிக்கிறது.
ம் ம் ம்
ஏன்னா கடகத்திலே குரு வந்து உச்சம் பெறுவதால் ஒரு தெய்வீக குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் தாய்க்கு ஏற்படும் கடகராசியில ஒருத்தர் பிறக்கும் பொழுது.
ஏற்படும்.
ஆனால் ஒரு சில விதிகள்னால அந்த தாயும் கூட சில நேரங்களிலே இவர்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடியவர்களாக அமைந்து விடுவது காலதேவனுடைய விதி.
ஓ,
அப்போ அந்த பிறப்பே ஒரு கடினமாக இருக்குது. அதுலேயும் ஆயில்ய நட்சத்திரத்திலே கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு அன்னைக்கு வந்து பெண்களை மட்டும்தான் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடாது, 4 பாதங்கள் மாமனார் மாமியாருக்காகாதுன்னு சும்மா அப்படி ஒரு அது சொன்னது இன்னைக்கு கால வழக்கில் ஏதோ அது சொன்னுடைய நுட்பம் வேற, அது நிறைய பேருடைய திருமணத்திற்கே பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வந்தது.
சொன்னாங்க. ம் ம்
ஆக கடகம் ஆயிலியத்திலே பிறந்தவர்கள் மன வாழ்க்கை ரீதியாகவும் சில மன அழுத்தத்திற்கு, ஆயிலியத்தில் பிறந்துட்டோம் அதனால மன வாழ்க்கை தாமதமாகுதுங்கிற மாதிரி, அல்லது ஆயிலியத்தில் பிறந்ததே குத்தமானது மாதிரி என்னமோ கல்யாணம் பண்ணிட்டு போன இடத்துல ரொம்ப இவர்கள் மன அழுத்தத்துக்கு ஆளாகிற மாதிரி அப்படி ஒரு சூழ்நிலை எல்லாமே இவர்களுக்கு வருது. சனி பகவானுடைய நட்சத்திரம் கடக ராசிக்கு 7, 8 கூடையனுடைய நட்சத்திரம் அந்த ராசி மேல உட்கார்ந்துருக்கனால அந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு விதமான இளமையிலேயே இவர்களை அந்த பாசத்திற்கு ஏங்க விடுறது. அம்மா தூக்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆனாலும் மற்ற சொந்த பந்தங்கள் இவங்கள்ட்ட எல்லாம் இவங்க ஒரு அன்புக்காக எப்பயுமே ஏங்கக்கூடிய ஒரு ராசி கடகராசி.
ம் ம் ம்
ஆனால் இவர்கள் வைக்கக்கூடிய அன்பு எப்பயுமே பாருங்க ஒன் சைடாவே போகுது. அது சொல்லுவாங்கல்ல, போய்கிட்டு தான் சார் இருக்கு, திரும்ப உள்ள வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அந்த தாய்மை, தாய் பாசம், தாயை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே கடகத்திற்கு மிகப்பெரிய மன அழுத்தத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலையாக வந்து விடுகிறது.
கூடிய ம் ம் ம்
சரி, பரவாயில்ல, பிறந்துட்டோம், படிச்சுட்டோம், வளர்ந்துட்டோம், ஆளாகிறோம், அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம உலகத்தை பார்க்குறோம்.
ம் ம்
இதனுடைய ஏதோ ஒரு திசைகளில் அவங்க வாழ்க்கையை எதிர்நோக்கி போகிறாங்க. அப்போ காலச்சக்கரத்தில் யோகங்களை கொடுக்கக்கூடிய பாவகங்கள்னு ஜோதிடத்தில் சொல்கிற மாதிரி துன்பத்தை கொடுக்கறதுக்கும் இறைவன் வந்து 3 பாவகத்தை வச்சிருக்கிறார்.
வச்சிருக்கேன்.
6, 8, 12 அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம். இதில் நன்மைகளும் இருக்கு. நன்மைகள் இருக்குனாலும் அந்த 6ஆம் இடம் என்பது ருணரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லுது.
ம் ம்
ருணம் அப்படிங்கிறது உடம்பு படுறது மட்டும் ருணம் இல்லைங்க, மனசு படுவதும் ருணம்தான், மனம் படுவதும் வேதனை தான்.
ருணம் தான்.
அப்ப கடகத்திற்கு அந்த மனவேதனையை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் 6ஆம் இடத்தை வைத்து கண்டுபிடித்து விடலாம்.
ம். நீங்க சொல்றதை கேட்கும் போதே நிஜமாவே கஷ்டமா இருக்கு சார். ஏன்னா வாழ்க்கையில கஷ்டம் இருக்கலாம், ஆனா பிறக்கும் போதே இந்த கடகராசியில பிறந்தவங்க வந்து ஒரு அழுத்தத்தோட பிறந்து அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில சாதிக்கிறாங்கன்னா நிஜமாவே பெரிய விஷயம்தான். இப்போ நீங்க வந்து 6ஆம் இடத்தை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது எந்த இடத்தை குறிக்குது சார்?
நிச்சயமா கடகராசி அப்படின்னு சொல்லும்போது ஆறாவது பாவகம் தனுசு ராசி அப்படின்ற அமைப்பு வருது.
ம்
குரு அப்படின்ற கிரகம் நட்பு தான் ஐயா அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் வீட்டில் வந்து தானே குரு உச்சம் பெறார் அப்படின்னு கடகராசிக்காரர்களுக்கு ஒரு கௌரவம். தெய்வீக கிரகம் மன்னவன் என்று சித்தர்களால் போற்றப்படக்கூடிய ஒரு தெய்வீக கிரகத்திற்கே உச்சம் கொடுத்தவர்கள் கடகராசிக்காரர்கள். அப்ப குரு அப்படின்னா இரக்க சுபாவம், தப்பை வந்து மன்னிச்சு விடுறது. இதாங்க கடகராசிக்கு மன அழுத்தத்தை கொடுக்கறதுக்கான முக்கிய காரணமே. யாரை எங்கே வைக்கணுங்கிறதே உங்களுக்கு தெரியல, வெளியில விட வேண்டியதை வீட்டுக்குள்ள விட்டுறீங்க. தகுதி இல்லாதவர்களிடத்திலே தரத்தை எதிர்பார்ப்பது கடகத்திற்கு பலவீனமாக மன அழுத்தமாக போகிறது. தகுதி இருப்பவர்களிடம் உரிய அன்பை பெறுவதற்காக இவர்கள் எந்த எல்லைக்கு இறங்கி போயிடுவாங்க. ஆனா தகுதி இல்லாதவர்களிடத்தை சமமா பாதித்து இறங்கி போறதுனால மிகப்பெரிய மன அழுத்தத்திற்கு கடகம் ஆளாக வேண்டிய நிர்பந்தத்தை குருவே ஆறாம் அதிபதியாக இருப்பதால் கொடுத்து விடுகிறார். குருனா காசு, பெருந்தனம், பெரும் செல்வம். கடகத்திட்ட ஒருத்தர் காசு கேட்குறாங்க, ஒரு கடனாக கேட்குறாங்க, ஒரு உதவி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா தவிர்க்கிறதுக்கு மனசு வராது. ஏன்னா குரு ஆறுக்குடையவனாக வர்றதுனால ஏதோ ஒரு வழி தன்னுடைய சேவிங்ஸை எடுத்து கொடுத்துருவாங்க, அல்லது கடனை வாங்கி கொடுத்துட்டு அதை திருப்பி வாங்கி கொடுக்கறதுக்குள்ள அந்த கடகம் படுற பாடு இருக்கே சொல்லி மாளாது.
ம் ம் மாலாது.
அவ்வளோ பெரிய கஷ்டத்தை அந்த குரு வந்து இவர்களுக்கு அந்த பெரிய பொறுப்பை கொடுத்துருவாரு. பொறுப்புல பிரச்சனையை கொடுத்து மன அழுத்தத்துக்கு ஆளாகும். சில நேரங்களிலே தான் பணிபுரியக்கூடிய இடத்துல உச்ச பொறுப்புகளை கடகராசி எட்டும் பொழுது அந்த உச்ச பொறுப்பை தன் பொறுப்போல் எடுத்து வேலை செய்யும் பொழுது அந்த பொறுப்புக்குரிய மரியாதை அக்கறையோடு கடகம் வேலை பார்த்தாலும் கூட பெரிய மனிதர்களால் ஏற்படக்கூடிய ஏமாற்றத்தையும் அவமானத்தையும் கடகத்தினாலே தாங்கிக் கொள்ள முடியாமல் வேலை பார்க்கும் இடத்திலே ஒரு மன அழுத்தத்திற்கு கடகம் ஆளாகிறது.
ம் ம்
இது கடகராசிக்காரர்கள். அடுத்து இன்னொரு ஒரு வேலை இருக்குங்க. ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லும்போதே அங்கே என்னெல்லாம் நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுல மூல நட்சத்திரம் 4 பாதங்களும் இருக்கு. பூராட நட்சத்திரம் 4 பாதங்களும் இருக்கு.
ம்
உத்திராட நட்சத்திரம் ஒரு பாதம், சூரியனுடைய நட்சத்திரம் அங்கே இருக்கு.
ஒரு பாதம்.
இந்த மூல நட்சத்திரம் என்பது கேதுவினுடைய ஒரு நட்சத்திரம்.
ம் ம்
இந்த கேது ஒரு வேலையை பார்ப்பாரு கடகத்திற்கு. சந்திரன் கடகராசியினுடைய அம்சம்.
சரி.
முழு நிலவு பௌர்ணமி போல கடகத்தினுடைய ஜொலிப்பு.
ம்
அங்கேதான் அந்த அழகு பொருந்திய முருகப்பெருமானுடைய பூச நட்சத்திரம், தைப்பூச விழா இந்த கடகத்தில் சொல்லப்படுது.
ம் நடக்கும்.
ஆடி மாதம் கடகத்திற்கு உகந்த மாசமாக சொல்லப்படுகிறது. அந்த மாதமெல்லாம் அம்மனுக்கு உகந்த மாசமாக சொல்லப்படுகிறது. தான் தெய்வத்தின் மேல வச்ச நம்பிக்கை, தான் தெய்வத்துக்கு செலுத்த வேண்டிய நேர்த்திக்கடன், தான் தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய தொண்டு, இதுகள் வந்து கடகராசிக்காரர்களை ஒருத்தர் தள்ளி வைக்கும் போது மன அழுத்தத்திற்கு ஆளாவார்கள். இந்த சுவாமிக்கு கரகம் நான் தாயா தூக்கணும், இந்த சுவாமிக்கு நான் தாயா எல்லா சேவையும் செய்யணும், என் சாமிக்கு என் வீட்டில் இருக்கிற தெய்வத்துக்கு நான் பாலாபிஷேகம் செய்யணும். அதை ஒரு நாள் இவர்களால செய்ய முடியலை அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போதே, அந்த பூஜை அறைக்குள்ள போக முடியல அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போதே, அந்த பூஜை அறையை சுத்தமாக வைத்துக் கொள்ள முடியல அப்படின்ற சூழ்நிலை வரும்போதே, அந்த பூஜை அறையில ஒரு நாள் நெய்வேத்தியம் வைக்க முடியலங்கிற சூழ்நிலை வரும்போதே, நேற்று வைத்த பூக்களை கூட இன்று எடுக்க முடியவில்லை என்ற சூழ்நிலை வரும்போதே கடகம் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறது.
தெய்வத்திற்கு செய்ய வேண்டிய தொண்டுகள் ஒரு நாள் விடுமுறை விட்டா கூட கடகராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுது. குரு இல்லையா, அந்த சுத்தம், அதுலையும் பூஜை அறை, அதை பேணி பார்க்கிற விஷயத்துல கடகராசிக்காரர்கள் மிகப்பெரிய மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார்கள்.
ம்
கேது பகவானுடைய நட்சத்திரம் அங்கே இருப்பதனால இவர்கள் அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலா பக்கத்துல இருந்தா அங்கே போய் கூட உட்காந்து அழுதுட்டு வந்துடுவாங்க.
ம் ம்
அந்த அளவுக்கு கடகம் வந்து அந்த சந்திரனை அம்சமா பெற்றதுனால நிலாவே தனக்கு படைச்ச மாதிரி 15 நாள் பிரைட்டா உச்ச பௌர்ணமி போல ஜொலிக்கிறது.
சரி.
15 நாள் தேய்பிறை போல அமாவாசை போல இருட்டடிக்கிறது.
ஓ.
15 நாள் மனசு பிரைட்டா இருக்கும், தன்னம்பிக்கையா இருக்கும், சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் தனக்கு சாதகமா இருக்கும், தனக்கு எல்லாரும் அன்பா பேசுற மாதிரி இருக்கும், எல்லா சூழ்நிலையிலும் தன்னை அரவணைத்து செல்வது போல் இருக்கும். 15 நாள் கழிச்சு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திதியா கலண்டு போற மாதிரி, என்னடா கும்முன்னு இருட்டா இருக்கு, தேடி பார்த்தா கூட ஒன்னையும் காணமே அப்படின்ற மாதிரி யாரெல்லாம் பக்கத்துல இருந்தாங்களோ அவங்களாம் திடீர்னு காணாம போயிடுவாங்க. சரி, எனக்கு போனது போய் தொலையுது அப்படின்னு கடகத்தினாலே தவிர்க்க முடியாது. மீண்டும் வளர்வுரை போல் அது வந்து சேரும் பொழுது மீண்டும் அரவணைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளால் இவங்க நிறைய உறவுகளாலேயே அந்த சிக்கலுக்கு ஆட்பட்டு போய்வார்கள். அந்த கேது பகவான் ஒரு மோசடியான நண்பர்கள், மோசடியான சூழ்நிலைகளில் இவர்களுக்கு நட்பை ஏற்படுத்தி தொழில் பார்ட்னர்களை உருவாக்கி மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார். கேதுவுக்கு வந்து ஸ்கின் டிசீஸ், தோல் அலர்ஜி, உணவு ஒவ்வாமை பிரச்சனை, உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ரண சிகிச்சைகள், இதுக்கெல்லாமே வந்து கேதுவை ஒரு முக்கியமான ஆதிபத்தியமா சொல்றான். கடகராசிக்காரர்கள் அந்த பௌர்ணமி போன்று பளிச்சுன்னு இருப்பாங்க, அந்த சந்திரன் போன்று வெண்மையா இருப்பாங்க. ஆனா அவங்க மனசை காயப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டா, கேதுவினுடைய சூழ்ச்சினால நடந்துட்டா கூட, உடம்புல சின்னதா ஒரு தழும்போ ஒரு காயமோ ஒரு ஒச்சமோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டா கூட அது அவர்களால தாங்கிக்க முடியாது. அந்த பருவை அந்த கிள்ளி அதை பெருசாக்கி அதை ஆறி அதை காய வச்சு அதுக்கான வழிகள் என்னன்னு பார்த்து மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு அதுக்கு அதுக்கு ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சு தேடி மீண்டும் அந்த ஒச்சமில்லாத ஒரு அழகு தன்னிடம் ஜொலிக்க வேண்டும் என்ற எண்ணம் கடகத்திட்டே உண்டு. அழகு குறைஞ்சா கடகத்தினால ஏத்துக்க முடியாது.
ஓ.
ஐஸ்வர்யம் குறைந்தால் கூட கடகராசிக்காரர்கள் வறுமையிலும் வாழ தெரியும். தன்னுடைய அழகு குறைந்தால் அவர்களுக்கு வாழ தெரியாது.
ம்
தனக்கு அன்பு கிடைக்கலன்னா கடகத்திற்கு வாழ தெரியாது. அன்பை கொடுத்து ஏமாந்தால் கடகத்திற்கு வாழ தெரியாது.
வாழ தெரியாது.
ஏமாந்தவர்களிடம் மீண்டும் ஏமாறாக இருக்க தெரியாது கடகத்திலே பிறந்தவர்களுக்கு. அப்படிப்பட்ட சூழ்ச்சியை கேதுவும் உங்களுக்கு செஞ்சு விட்டு போயிடுறாரு.
ம்.
அடுத்து இன்னொரு ஆள் இருக்கிறாரு, தலைவன் பெரிய ரகம்.
ஓ.
அது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம்.
சரி. ம்.
கடகராசிக்கு 4ஆம் இடங்கிற சுகாதிபதி.
சரி.
ஒருத்தருக்கு சுகம் கிடைக்கணும்னா திருமண வாழ்க்கை, மனைவி மக்கள், லௌகீக சுகம், இதெல்லாம் இருந்தால் அது ஒரு நிறைவு பெற்ற வாழ்க்கைன்னு நம்ம கலாச்சாரத்திலே சொல்கிறோம்.
அதுக்கப்புறம் என்னப்பா வீடு கட்டிட்டீங்களா, அது அடுத்த ஸ்டேஜ். என்னப்பா கார் வாங்கிட்டீங்களா, அது அடுத்த ஸ்டேஜ். அப்ப 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த வீடு, வாகனம், உடல் பெரு, லௌகிக சுகம் எல்லாம் இங்க சொல்லப்பட்டிருக்கிறனால அந்த 4க்கு அதிபதியான சுக்கிரனுடைய சாரம் 6ஆம் இடத்துல இவர்களுக்கு தனுசுல இருக்கு.
ம் ம்
அந்த சுக்கிரன் சரராசி என்று சொல்லக்கூடிய கடகத்திற்கு 11 கூடிய பாதகாதிபதியாக வந்து விடுகிறார்.
சரி.
படிப்பு, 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 ஸ்டேட்டஸு, நான் நல்ல நிலையில இருக்கணும், எனக்கு அழகு முக்கியம் இல்லை, அன்பான ஆளா இருக்கணும் அப்படின்னு பெண்ணாக இருந்தா, ஆணாக இருந்தா எனக்கு அழகா இருக்கணும், தெளிவா இருக்கணும், தேஜஸா இருக்கணும், என் கூட இருக்கும்போது எனக்கு ஒரு பௌர்ணமி உஜாலா கூட வர்ற மாதிரி இருக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் ஆண்களுக்கு.
ம் ம் இருக்கு.
இதனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்களுக்கு மத்தியமத்துல ஒரு தசாகாலம் நடக்கும். கடகத்துல பிறந்தவர்களுக்கு அந்த தசாகாலம் வந்து எங்கேயாவது புணர்ப்பு தோஷம், சந்திரன் இல்லையா, சந்திரனுக்கு இந்த ராசியாதிபதி சந்திரனுக்கு சனிபகவான் எங்கேயாவது தொடர்பு ஏற்பட்டு பார்த்தால் புணர்ப்பு தோஷம் ஏற்பட்டு போயிருது.
ம் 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 ம்
அப்ப நல்ல வரன்கள் எல்லாம் வரும்போது கடகம் எதிர்காலத்துல நான் நல்லா வந்ததுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன்னு தள்ளி வச்சுட்டு, தாங்கூட படித்த பிள்ளையாம் பேரம்பேத்தி எடுத்ததுக்கு அப்புறம் தனக்கான வாழ்க்கையை அமைச்சுக்க முடியாம ரெண்டும் கெட்டான ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாக வேண்டிய நிர்பந்தத்தை அந்த சுக்கிரன் பார்த்து விட்டு போயிடுவார்.
ம் ஓ.
ஒருவேளை திருமணத்தை கொடுத்துட்றாரு சுக்கிரன், அட்வான்ஸாவே திருமணத்தை கொடுத்துட்றாரு. இவர்களும் நல்ல அழகான தேஜஸான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருவாங்க, ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வாழ்ந்துருவாங்க. அந்த சுக்கிரன் பாவரா இருக்கிறார் இல்லையா, 11 கூடைய பாவியா வந்து 6ஆம் இடத்துல நட்சத்திரம் பெறாரு இல்லையா, அப்ப நல்லா வாழ்ந்த வாழ்க்கையை வந்து இவர்களுக்கு ஒரு கட்டத்துல இழந்து விடுவார்கள். ஒரு பிரிவு ஏற்பட்டு போயிருது, ஒரு தனிமை ஏற்பட்டு போயிருது, வெக்கப்படுவாங்க.
ம் ஓ.
பொது இடத்துல எங்க மனைவி கேட்டுருவாங்களோ, எங்க உங்க குழந்தை கேட்டுருவாங்களோ, எங்க உங்க குடும்பம் கேட்டுருவாங்களோ அப்படின்ற அழுத்தம். அந்த பொது இடத்திலே தன்னுடைய வாழ்க்கை தோல்வியை ஒத்துக்கொள்ள முடியாமல் கடகம் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறது.
ம் ம் ம்
அல்லது ஒரு பிரிவு ஏற்பட்டு போயிருக்கும், அந்த விவாகரத்து ஏற்பட்டு போயிருக்கும். அந்த விவாகரத்தை சொந்த பந்தங்களுக்குள்ள சொல்லவே முடியாம, எந்த ஃபங்க்ஷன்லையும் போய் தலகாட்ட முடியாம அந்த கடகம் மன அழுத்தத்திற்கு ஆளாகும். கடகம் மன அழுத்தத்திற்கு ஆளாகுதோ இல்லையோ, அந்த கடகத்திற்கு சந்திரன் அம்சம் என்பதால் அந்த கடகத்திலே பிறந்தவருடைய தாயார் மன அழுத்தத்திற்கு ஆளாவதை பார்த்து கடகம் மன அழுத்தத்திற்கு ஆளாகும்.
ஓ.
எங்க அம்மாவை கஷ்டப்படுத்திட்டேன், குடும்பத்தை கஷ்டப்படுத்திட்டேன், ஏதோ நாளுக்குடைய சுக்கிரன் என்னை காதல் வயப்படுத்தினாரு, விரும்பி திருமணம் முடிச்சேன், அந்த வாழ்க்கை நிலைக்கல. அல்லது வீட்டில் சொன்ன வரணத்தாங்க நான் கல்யாணம் பண்ணினேன், ஆனாலும் எனக்கு அந்த வாழ்க்கை நிலைக்கல அப்படின்னு இந்த சுக்கிரன் மிகப்பெரிய மன அழுத்தத்திற்கு கடகத்தில் பிறந்தவர்களை ஆளாக்குறார்.
ஆளாக்குவார்.
சுக்கிரனுக்கு வாகனக்காரகன் அப்படின்னு பேரு. ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கினா கூட கடகராசிக்கு கண் திருஷ்டி பட்டு பெரிய மன அழுத்தம் ஏற்படும்.
ம்
நல்ல வண்டியில போக முடியாது, நல்ல வாகனங்களை போக முடியாது. பளிச்சுன்னு கடகத்துக்கு வெண்மை ரொம்ப பிடிக்கும். அந்த வெண்மை நிற வாகனங்களிலே ஒரு அழுக்குப்பட்டால் கூட துடைத்து கொண்டே இருப்பார்கள். வாகனத்தின் மேல ஒரு அழுக்குப்பட்டா கூட வண்டி கிளீனா இருக்கணும் அவங்களுக்கு.
ம்
வண்டிக்குள்ள தூசி துப்பு இருக்கக்கூடாது, வண்டி சுத்தமாக இருக்கணும், வாகனம் சுத்தமாக இருக்கணும். அது வாகனம் சுத்தமாக இல்லைன்னா அந்த பயணமே கடகத்திற்கு அழுத்தத்தை கொடுக்கும். சுக்கிரன் என்பது கலை, சினிமா எல்லாத்தையும் சொல்லக்கூடிய கிரகம் இல்லையா? கடகம் வந்து எப்பயுமே வீட்டுக்குள்ள தனிமையை கொஞ்சம் விரும்பக்கூடிய ராசி.
ம் ம் ம்
ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப நாள் தனிமையாகவும் அவர்களால இருக்க முடியாது. ஏன்னா சந்திரன் வந்து ஒவ்வொரு வீடாக போயிட்டு வந்தார்ல, ஒரு ரவுண்டு அடிச்சு வர்றாருல வேகமாக. அப்போ திடீர்னு உறவுகளெல்லாம் வேணும்னு சேகரிப்பாங்க.
ம் ம்
ஓவர் டார்ச்சராக அவங்களால தாங்க முடியாது. எப்படா போவாங்கன்னு கடகம் வருத்தப்படும். திடீர்னு ஆள் இல்லைன்னா தனியாக உட்காந்து சோஃபா கிட்ட வருத்தப்படும். இதெல்லாம் கடகம் சந்திக்கக்கூடிய மன அழுத்தம். அடுத்து வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எப்படா சினிமாவுக்கு போகலாம், தேட்டருக்கு போகலாம், எப்படா வெளியில் போகலாம், பீச்சுக்கு போகலான்னு மனசு ஏங்கும். வெளியில் போனதுக்கப்புறம் எப்படா வீட்டுக்கு போகலான்னு மனசு ஏங்கும். வீட்டில் இருக்கிற சிலிண்டர் ஆஃப் பண்ணணுமோ, கதவை சரியாக பூட்டணும், காசை எடுத்தணும். வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் வெளியில் வந்ததுக்கப்புறம் வெளியில் இருக்கிற நிம்மதியே கடகத்திற்கு கெட்டு போய் விடுகிறது அந்த சுக்கிரனால.
கெட்டு போயிடும்.
பாருங்க எப்படிலாம் சுக்கிரன் வேலையை பார்க்குறார். இது கடகம் சந்திக்கக்கூடிய மன அழுத்தம்.
இந்த கடகராசியில பிறந்தவங்க நிஜமாவே பாவம் தான். ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அதுலயே மிகப்பெரிய மன அழுத்தத்துக்கு ஆளாறாங்க. அதே மாதிரி தாயை கஷ்டப்படுத்திட்டோமே அப்படிங்கிறதும் மிகப்பெரிய மன அழுத்தம் தான். வீட்டுக்குள்ள இருக்கட்டும் சார், சமுதாயத்துல இவங்களுக்கு என்ன மாதிரியான மன அழுத்தம் ஏற்படுது?
அருமையான கேள்வி. அதாவது உள்ளதாயா என்னை எல்லாரும் வச்சு செய்கிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க, ரொம்ப சிரமப்படுத்துகிறாங்க, மன அழுத்தத்துக்கு ஆளாக்குறாங்க. நானும் அழுதுட்டு கண்ணை தொடச்சிட்டு அதை வந்து சமுதாயத்தில் காட்டிக்காமல், சொந்த பந்தங்கள்கிட்ட காட்டிக்காமல் எப்படியாவது ஒரு சமுதாயத்தில் ஒரு பெரிய ஆளாக வந்து என்னுடைய கரைகளெல்லாம் துடைத்தரலாம் அப்படின்னு கடகம் நினைக்குது. அப்போ சூரியன் வந்து தனாதிபதி, அவர் கடகராசிக்கு 2ஆம் அதிபதியாக வர்றாரு.
ம்
இவர்களுடைய ராசிக்கு மேசம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்திலே உச்சம் பெறுகிறார். கடகத்திலே பிறந்தவர்கள் தன் தொழிலிலே எந்த தொழில் கொடுத்தாலும் அந்த தொழிலிலே ஒரு உச்சத்தை தொட்டு விடுறார்கள். சூரியன் உச்சம் பெறதுனால, தனாதிபதி உச்சம் பெறதுனால. ஆனா அதே தனாதிபதி தன்னுடைய ராசிக்கு நாளிலே நீச்சம் என்ற நிலையை பெறுகிறார். அவருடைய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் ஒரு பாதம் தனுசுல இருக்கு.
ம் ம்
அப்ப தொழில் செய்யற இடத்துலையும் கடகத்திற்கு அந்த உழைப்பை கொடுத்து ஒரு தொழிலை நேர்த்தியா செஞ்சு மேலே கொண்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் உயரதிகாரிகளால் கார்னர் பண்ணி இவங்க அந்த இடத்த விட்டு போறதற்கு என்னெல்லாம் வழி இருக்குதோ அத்தனை சூழ்ச்சிகளும் ஏற்கனவே அங்கே கேது இருக்கிறதுனால, 6ஆம் இடத்துல இருப்பதனால, கேதுனுடைய நட்சத்திரம் இருப்பதனால இவர்களுக்கு அந்த சூரியனுடைய ஆளுமை செலுத்தக்கூடிய நபர்களால் இவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுது. அரசாங்கத்தினால சில நேரங்கள்ல மன அழுத்தத்துக்கு ஏற்படுது.
ம்
காசு இல்லைனாலும் கடனால பிரச்சனை ஏற்படுது. காசு வந்ததுக்கு அப்புறமும் கணக்கு வழக்குனால கடகத்திற்கு பிரச்சனை ஏற்படுது. இதெல்லாம் கூட சூரியன் செய்யக்கூடிய சில ஆளுமை பலன்கள்.
சரி.
சூரியன் வந்து தந்தை வர்க்கத்தை சொல்றோம். பொதுவாக கடகத்திலே பிறந்தவர்கள் அந்த சந்திரனுடைய அம்சம் பெற்றிருக்கிறதுனால சூரியனுடைய அந்த 2ஆம் இடம் குடும்பம்ங்கிறதுனால குடும்பமா இருந்து ஒரு உறவோடு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அந்த குடும்பம் கலைஞ்சு போயிடுச்சு, அப்பாவினுடைய வரவு வீட்டுக்குள்ள இல்லை, அப்பா பிரிஞ்சு போயிட்டாரு, தொழில் நிமித்தமா வெளியில இருக்கிறாரு, அல்லது அம்மாவை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு, அல்லது அம்மா மேல அவர் வந்து ஈர்ப்பா இல்லை, இப்படின்ற விஷயத்துல எல்லாம் சின்ன வயதுகளிலே மன அழுத்தத்திற்கு கடகராசிக்காரர்கள் அந்த சூரியன் என்ற உறவு கிரகத்தை தகப்பனார் குறிப்பதால் அவங்களுக்கு மன அழுத்தம் வருது.
ம் ம் ம்
அல்லது அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹெல்த் இஷ்யூஸ் நல்லா பார்த்துக்கிட்டு அப்பா இன்னைக்கு நடமாட முடியாம ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவருடைய எதிர்காலத்தை பார்க்கும்போது எங்களுக்கு கண்ணீர் வடிக்குது, நான் ஒரு பெண் குழந்தையா இருக்கேன், திருமணம் முடிச்சுட்டு வெளியில வந்துட்டேன், இங்க இருந்துட்டு எங்க அப்பா போய் பார்க்க முடியல, அவரை கூடவும் கொண்டாந்து வச்சுக்க முடியல, அவர் கூடயும் என்னால போய் இருக்க முடியல அப்படின்னு கடகத்திலே பிறந்த ஒரு பெண் தன் தந்தையை நினைத்து மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார். ஒரு ஆண் எப்படி ஆறாருன்னா, தன் மனைவியிட தான் இருக்கிறதே பெரிய கஷ்டமா இருக்கியா, எனக்கு 7க்கு அதிபதி சனி, 8க்கு அதிபதி சனி, ஏன் மனைவிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதே எனக்கு பெரும் துன்பமா இருக்குது, பெரும் கஷ்டமா இருக்குது, 3 நேரம் சாப்பாட்டுல ஒரு நேரம் சாப்பாடு போடுறதுக்கே அந்த அழுகு அழுகுறாங்க, எங்க அப்பாவை எப்படி பார்க்க போறாங்க அப்படின்னு கடகத்திலே பிறந்த ஆண்கள் தன் மனைவி மக்களை, தன் மனைவி மக்களோடு தன் தகப்பனாரை கொண்டுட்டு வந்து வைத்து ஒரு நாளாவது வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்ற முடியாமல் தன்னுடைய குழந்தையை எங்க அப்பா எடுத்து கொஞ்சணுங்கிற மனநிலை அவர்களுக்கு இல்லாமல் தான் குழந்தைய அவங்க வீட்டுக்கு அனுப்புனாலே பிரச்சனை, என் மனைவி சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டுட்டு வெளியில போயிடுறாங்க, உங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பக்கூடாது, உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நிலைகளில் ஆண்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாக வேண்டிய நிலையை சூரியன் கொடுத்து விடுகிறார்.
ம் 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 ஓ.
அப்ப கடகத்திற்கு இவ்வளவு மன அழுத்தங்களும் இந்த கிரக அமைப்புகளால உள்ள வரக்கூடிய விஷயம்.
ம்.
சந்திரன் உணவு, தான் செஞ்ச சாப்பாடை தானே சாப்பிட முடியாதுங்க, அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கும்.
சரி.
நல்லா அருமையா சமைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் கடகத்திலே பிறந்தவர்கள்.
சரி.
சுவையறிந்து குணமறிந்து பரிமாறக்கூடியவர்களாக இருப்பார்கள் கடகத்திலே பிறந்தவர்கள். விருந்து உபசரிப்புக்கு பெயர் போனவர்களாக இருப்பார்கள் கடகத்திலே பிறந்தவர்கள்.
ம்.
ஆனா தான் செஞ்ச அந்த சாப்பாடை கூட ஒரு கை எடுத்து வைக்கும் போது அவங்களுக்கு பிரச்சனையே வரும்.
ஓ.
அப்பதான் பிள்ளைனால பிரச்சனை, அப்பதான் குடும்பத்துல பிரச்சனை, அப்பதான் சாப்பாடு சரியான நேரத்திலே சாப்பிட முடியாமல் உடல் உபாதைகளால் மன அழுத்தத்திற்கு கடகம் ஆளாக வைப்பது அந்த நெருப்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி சூரியன் அவர்களுக்கு வர்றதுனால இப்படிலாம் அமைப்பு இருக்கு.
ம் ம் ம்
இதை நான் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம்.
எவ்வளவு சொன்னாலும் அதற்குள்ளே உள்ள நுட்பங்களை கண்டுபிடிக்கும் போது சுய ஜாதகத்தில் பரிசீலனை பண்ணும்போது இன்னும் இன்டெப்த்தாக உங்களுக்கு என்ன மன அழுத்தம் வருது அப்படிங்கிறத முத கொண்டு கண்டுபிடிக்க முடியும்.
எனக்கு தெரிஞ்சு கடகராசி வந்து முக்கியமான விஷயங்கள்னாலேயே உங்களுக்கு வந்து மன அழுத்தங்கள் ஏற்படுது சார். இப்போ இதுக்கு என்னதான் சார் தீர்வு?
தீர்வு அப்படின்னு கேட்கும்போதே நம்ம சித்தர்கள் வந்து நிறைய ஆலயங்களை சொல்லியிருக்கிறாங்க.
ம். சரி.
தன்னுடைய மன அழுத்தம் நிவர்த்தி பெறுவதற்கு தெய்வத்தை தவிர வேற ஒன்றும் துறை இல்லை. ஏன்னா தெய்வ கிரகம் தான் குரு வந்து தன்னுடைய ராசி மேல உச்சம் பெறுறார். சந்திரன் அங்கே ஆட்சி பெறுகிறார். விருச்சிகத்திலே சந்திரன் நீசம் பெற்றவர்கள், சந்திரன் பாவ கிரகங்களோடு தொடர்பு கொண்டவர்கள் தெய்வத்திட்ட போய் முறையிடும் போது, தெய்வ ஸ்தலங்களிலே போய் அதிக நேரம் உட்காரும் போது, அதுவும் முருகப்பெருமானுடைய ஆலயத்திலே கடகத்திலே பிறந்தவர்கள் போய் தன்னுடைய பிரச்சனையை கோரிக்கையை வைக்கும் போது பெரிய மன அழுத்தம் அவர்களுக்கு விடுதலை வரும். அந்த முருகப்பெருமான் என்ன இவருக்கு கொடுப்பார், என்ன வரம் கொடுப்பார் அப்படின்னு சொன்னா, கடகத்திலே பிறந்த ஒவ்வொருவருக்கும் துக்கத்தை கொடுத்தவர்களை தூர வைப்பதற்கான சூழ்நிலைகளை முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். உனக்கு யாரெல்லாம் துக்கம் கொடுத்தார்களோ, உங்களை யாரெல்லாம் தள்ளி வைத்தார்களோ அவர்களை எல்லாம் மனம் உவந்து தூக்கி எறியக்கூடிய மனநிலையை முருகன் உங்களுக்கு கொடுப்பார்.
அந்த நிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு துக்கம் இல்லை, மன அழுத்தம் இல்லை. நீங்கள் துக்கம் கொடுப்பவர்களை தூர வைக்க தெரியாமல் துக்கத்திற்கு ஆளாகிறீர்கள்.
ஸோ உண்மையாக வந்து இந்த மன அழுத்தம் அப்படிங்கும்போது அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஸோ இதையுமே வந்து ஜோதிடத்தோடு ஒப்பிட்டு அதற்கான ஒரு நல்ல விளக்கம் கொடுத்தீங்க. அதற்கான தீர்வும் வழிபாட்டு முறைகளும் சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.